எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி பெல் பட்டனையும் அழுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் பகிரும் தகவல்கள் உங்களை வந்து சேரும். சரி, வாங்க பதிவுக்கு செல்லலாம். பெறுபவர் திரு I.K. Gujral, மத்திய அரசின் செய்தி ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர், புதுடெல்லி 21/3/73. மதிப்பிற்குரிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு கடந்த 1972ஆம் ஆண்டுக்கான பாரத் விருதை பெற்றவன் என்ற என்னை அறிமுகப்படுத்திக் கொள்ள விரும்புகிறேன். எதிர்க்கட்சி தலைவர்களுக்கும் ஆளும் திமுக கழகத்திற்கும் இடையே எழுந்த வாக்குவாதத்தில் மாநில கல்வி அமைச்சரான திரு நெடுஞ்செழியன் பின்கண்ட பகிரங்க அறிவிப்பை வெளியிட்டார். பாரத் விருதை வேறொரு நடிகருக்கு வழங்க தேர்வுக்குழு முடிவு செய்தது. இதை அறிந்த நமது முதல்வர் கலைஞர் திரு AL சீனிவாசனை அழைத்து எம்ஜிஆருக்கு இந்த விருது கிடைக்க முயற்சி செய்யுமாறு கூறினார். இதற்காக திரு AL Srinivasan கடும் முயற்சிகள் மேற்கொண்டார். சாதகமான கருத்து கூறுவதற்காக பலரை தன் பக்கம் மாற்றினார். ஆனால் தேர்வுக்குழு தலைவரான திரு VK Narayana Menon எளிதில் இணங்கவில்லை. நமது முதல்வரான கலைஞர் இதனை அடைய வைக்க பல வழிகளை கையாண்டார். இந்த முயற்சிகள் எல்லாம் எதற்காக? மற்ற நடிகருக்கு கிடைப்பதற்கு முன் எம்ஜிஆருக்கு விருது கிட்ட வேண்டும் என்பதற்காகத்தானே. அந்த இன்னொரு நடிகர் யார் என்பதை நான் சொல்ல வேண்டியதில்லை. இந்த அறிவிப்பு 8/2/1973 தேதியிட்ட குமுதம் வார ஏட்டில் வெளிவந்தது. குமுதம் மிக அதிகமான விற்பனையாகும் தமிழ் வார ஏடு. இந்த செய்தி குமுதம் வாசகர் ஒருவரின் கிண்டலான விமர்சனத்துக்கு இரையானது. அந்த வாசகரின் கடிதம் 15/2/73 குமுதம் இதழில் பிரிக்கப்பட்டிருந்தது. அதை இங்கு மீண்டும் தருகிறேன். எம்ஜிஆருக்கு பாரத் விருது பெற்றுத் தருவதற்காக தேர்வுக்குழு தலைவரான திரு நாராயண மேனன் விஷயத்தில் பல வழிகளை முதல்வர் கலைஞர் கையாண்டதாக நெடுஞ்செழியன் கூறியுள்ளார். இந்த செய்தி என்னை வியப்பில் ஆழ்த்தியது. இந்த காரியத்திற்காக ஒருவரை இணங்க வைப்பது குற்றம் அல்லவா? அதுவும் ஒரு முதலமைச்சர் இப்படியெல்லாம் செய்யலாமா? அதை ஒரு மாநில அமைச்சர் பெருமையாக கூறிக்கொள்வது வேடிக்கையாக இல்லையா? இத்தகைய கருத்துக்கள் வெளிவந்த பின்னரும் முதல்வரிடமிருந்தோ தேர்வுக்குழு அதிகாரிகளிடமிருந்தோ இதனை மறுத்து மறுப்புரை வரவில்லை. முதல்வர் ஓர் கூர்மையான அரசியல்வாதி என்பதால் அவர் மறுப்பாரா என்று நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் தேர்வுக்குழு அதிகாரிகளின் மௌனம் எனக்கு வியப்பை விட கலக்கத்தையே ஏற்படுத்தியிருக்கிறது. தேசிய அளவில் நுண்கலை திறனை தேர்வு செய்வதற்காக அமர்த்திடும் குழுவின் நடுநிலைத்தன்மை மீது எனக்கு மெத்த மதிப்பும் மரியாதையும் உண்டு. நீதியின் அடிப்படையிலும் பேதமற்ற நிலையிலும் தான் அந்த குழு செயல்படுகிறது என்பதை எனது நிச்சயமான அபிப்பிராயம்.
இப்போது அந்த குழுவின் மீது அதன் தலைவர் மீதும் சுமத்தப்பட்டிருக்கிற உள்நோக்கம், முறைகேடான நடைமுறைகள் இவற்றையெல்லாம் மென்மையாக குறிப்பிட வேண்டுமானால் நான் அதிர்ச்சி அடைந்தேன் என்றுதான் கூறுவேன். எனது உண்மையான உழைப்பின் காரணமாக இந்த விருது பெறும் தகுதி எனக்கு உண்டு என்று நான் நம்புகிறேன். இந்த அங்கீகாரம் எனக்கு அளிக்கப்பட்ட உயர்ந்த கௌரவம் என்றும் நான் மதிக்கிறேன். ஆனால் நடுநிலை தவறாத தீர்ப்பு காரணமாக இந்த விருது கிடைத்தால் மட்டும் நான் பெருமிதம் கொள்ள முடியும். தமிழ்நாட்டை ஆளும் ஆட்சியும் ஊழலற்றதாக விளங்க வேண்டும் என்று நான் கூறி வருகின்ற காரணத்தினால் தமிழக அரசியலில் நான் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வருகிறேன். ஆனால் முறையற்ற வழிகளால் எனக்கு ஒரு கௌரவம் கிடைத்தது என்பதை என்னால் எண்ணி பார்க்கவும் இயலவில்லை. இந்த சம்பவம் பற்றி எதுவும் எனக்கு தெரியாது. இந்த விருதின் தன்மைகள் பாதிக்காத வகையில் தகுதியை தீர்மானிக்க கையாளப்பட்ட வழிமுறைகளை பற்றி மட்டுமே கருத்தில் கொண்டு பார்க்கும் பொழுது இனியும் இந்த விருது என் வசம் வைத்திருப்பது நியாயமில்லை என்று நான் கருதுகிறேன். எனவே இந்த விருதினை திருப்பி அனுப்புகிற நேரத்தில் தனது செயலை தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். எனது முடிவின் பின்னால் உள்ள உணர்வை பாராட்டுவீர்கள் என்று நம்புகிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் பிரதான பாத்திரம் வகிக்கும் ஒரு நியாயமற்ற சர்ச்சையிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்ள அனுமதிக்குமாறு வேண்டுகிறேன். தேர்வுக்குழு போன்ற உயர் இலக்கிய மதிப்பு வாய்ந்த நிறுவனங்களை அரசியல் தலைவர்களின் தந்திர உபாயங்களுக்கு ஆட்பட்டு விடாமல் காத்து வருவதுடன் நீதி வழுவா முறையில் கலைஞர்களின் தகுதிகள் நிர்ணயிக்கப்படவும் உரிய முறையில் அவர்கள் உற்சாகம் பெறவும் வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. தங்கள் உண்மையுள்ள mg ramachandran. இது பாரத் பட்டம் ஏற்க மறுத்து மத்திய அரசுக்கு எழுதிய கடிதம் 21/3/1972. எங்களை ஆதரிக்கவும் ஊக்கப்படுத்தவும் நினைத்தால் வீடியோ கீழே இருக்கும் thanks அல்லது ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஆதரவை தாருங்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.